தோழர் சுதாகர் ரெட்டி அவர்களும் பங்கேற்று சிறப்புரையாற்றுகிறார்கள். காங்கிரஸ் பேரியக்கத்தின் சார்பில் திரு ராகுல் காந்தி அவர்கள் திடீரென அயல்நாடு சென்று விட்டாற்றுகிறார். இந்த மாநாடு அனைத்து மதசார்பற்ற ஜனநாயக சக்திகளையும் மதவாத சக்திகளுக்கு எதிராக ஒருங்கிணைப்பதை மையமாக கொண்டு நடைபெறுகிறது. 10% இடஒதுக்கீட்டை எதிர்த்து தமிழகத்தில் உள்ள அனைத்து ஜனநாயக சக்திகளும் ஒருங்கிணைந்து போராட்டம் நடத்துவது குறித்து இன்றைக்கு பெரியார் திடலில் திராவிடர் கழகத்தினுடைய தலைவர் ஆசிரியர் கே. வீரமணி அவர்களின் தலைமையில் கலந்தாய்வு கூட்டம் நடைபெற்றது. அக்கூட்டத்தில் விடுதலை சிறுத்தைகளும் பங்கேற்று ஒரு மாபெரும் பேரணியை பொதுமக்கள் பங்கேற்கும் மாபெரும் பேரணி ஒன்றை நடத்துவது என்கிற கருத்தை முன்மொழிந்திருக்கிறோம். திமுக, மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகம், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மற்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஆகிய அரசியல் கட்சிகளும் இந்த கலந்தாய்வு கூட்டத்தில் பங்கேற்றிருக்கிறது. இந்த பேரணி அகில இந்திய அளவில் அனைவரின் கவனத்தையும் ஈர்க்கக்கூடிய ஒரு பேரணியாக அமையும் வகையில் ஒருங்கிணைக்கப்பட வேண்டும் என்பதை வலியுறுத்தியிருக்கிறோம்.
மம்தா பானர்ஜி தலைமையில வந்து இப்ப பேரணி வந்து நடக்குது. அதை எப்படி?
அவருடைய நோக்கம் சரியானது. விடுதலை சிறுத்தைகள் கட்சி அதை வரவேற்கிறோம். திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பில் தளபதி ஸ்டாலின் அவர்கள் அந்த பேரணியிலே பங்கேற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார். காங்கிரஸ் கட்சியின் சார்பில் வாழ்த்துச் செய்தியை திரு ராகுல் காந்தி அவர்கள் அனுப்பியிருக்கிறார். ஆகவே இது எந்த வகையிலும் பாரதிய ஜனதாவுக்கு எதிரான தேர்தல் களத்தில் அணி திரட்டுகிற முயற்சியில் பாதிப்பை ஏற்படுத்தாது. மேலும் இது வலுப்பெறும். இந்த மாநாட்டில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி மற்றும் சில கட்சிகள் பங்கேற்கவில்லை என்றாலும் கூட பாரதிய ஜனதாவை எதிர்ப்பதிலே எந்த சிக்கலும் ஏற்படாது என்று நான் நம்புகிறேன்.
இது மூன்றாவது அணியாக அமையறதுக்கான வாய்ப்பு இருக்கிறதா சொல்றாங்களே சார் எதிர்க்க.
சூழல் அமையாது. பாரதிய ஜனதாவுக்கு எதிரான ஒரு அணிதிரட்சிக்கு இது வழிவகுக்கும், வலு சேர்க்கும் என்று நான் நம்புகிறேன்.
கொடநாடு வீடியோ விவகாரத்துல எனக்கு தொடர்பு இல்லைன்னு சொல்லிட்டு முதல்வர் பழனிசாமி நேத்து வந்து பேசியிருக்காரு. முதல்வரே பேசியிருக்கிற அந்த கருத்தை எப்படி பார்க்கலாம்? ஏற்கனவே திமுக வந்து ஆளுநர் சந்திச்சிருக்காங்க, தனியா விசாரணை நடத்தணும்னு கேட்டிருக்காங்க, எப்படி பார்க்கலாம்?
முதல்வர் அவர்கள் ஒரு விளக்கம் அளித்திருக்கிறார். முதல்வர் அவர்கள் அது குறித்து ஒரு தெளிவான விளக்கத்தை மக்களுக்கு அளிக்க வேண்டும் என்பதை ஏற்கனவே விடுதலை சிறுத்தைகள் கோரிக்கை விடுத்தோம். அத்துடன் அது குறித்து உண்மை மக்களுக்கு தெரிய வர அவருடைய கருத்தே உண்மை என்பதை உறுதிப்படுத்த சிறப்பு புலனாய்வு குழு விசாரணைக்கு அதை ஆணையிட வேண்டும். அவர்கள், அதாவது சாமுவேல் மேத்யூஸ் போன்றவர்கள் உண்மையிலேயே குற்றம் இழைத்திருந்தால் அவர்களை தண்டிப்பதற்கு ஏற்ற வகையில் சிறப்பு புலனாய்வு விசாரணைக்கு அதை உட்படுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
Thanks sir.
Thank you sir.